ஹாய் கவர்மெண்ட் ஆஸ்பிரண்ட், இன்னைக்கு நம்ம ஒரு குட் நியூஸ் தான் பார்க்க வந்திருக்கோம். கவர்மெண்ட் என்ன ரிலீஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது கிராம உதவியாளர் வேலை வாய்ப்பு, அதுக்கான நோட்டிபிகேஷன் தான் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இது வந்து ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் சில குறிப்பிட்ட ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து கொடுக்குறாங்க. அதனால இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். யார் யாரெல்லாம் கவர்மெண்ட் ஜாப் கம்பல்சரி நம்ம அச்சீவ் பண்ணணும் அப்படின்றவங்களுக்கு இது ஒரு நல்ல வீடியோவா இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட், கிராம உதவியாளர், இது வந்து வில்லேஜ் அசிஸ்டன்ட் ரெக்ரூட்மெண்ட், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான நோட்டிபிகேஷன். இதை வந்து யாரு கண்டக்ட் பண்றாங்க அப்படின்னு சொல்லும்போது தமிழ்நாடு ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் அவங்க தான் இந்த எக்ஸாமை வந்து கண்டக்ட் பண்ண போறாங்க. இந்த போஸ்டுடைய நேம் என்ன அப்படின்னு சொல்லும்போது வில்லேஜ் அசிஸ்டன்ட், கிராம உதவியாளர், அந்த போஸ்ட்கான நோட்டிபிகேஷன் தான் இது. டோட்டல் வேகன்சி மொத்தம் எவ்வளவு இருக்கு அப்படின்னு சொல்லும்போது ரெண்டாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது வேகன்சி வந்து இருக்கு. இது வந்து மாவட்ட வாரியா பிரிச்சிருக்காங்க. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் எவ்வளவு எவ்வளவு வேகன்சி இருக்கு அதை பேஸ் பண்ணி நீங்க அந்த மாவட்டத்துல இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணி நீங்க எக்ஸாம் எழுத ஸ்டார்ட் பண்ணிடலாம். நோட்டிபிகேஷனை பொறுத்த வரைக்கும் இது ஆல்ரெடி ப்ரீவியஸா அனௌன்ஸ்மெண்ட் பண்ண நோட்டிபிகேஷன் தான், seventh July twenty twenty five. அதே மாதிரி இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்றதுக்கான லாஸ்ட் டேட் என்ன அப்படின்னு சொல்லும்போது fifteenth October twenty twenty five, அதாவது இன்னும் ஒரு பத்து நாள் வந்து இருக்கு. அதுக்குள்ள தயவு செஞ்சு எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணிடுங்க. மோட் ஆஃப் Application அப்படின்னு சொல்லும்போது இது வந்து ஆன்லைன் Application தான், இது வந்து ஆஃப்லைன் கிடையாது. நீங்க டைரக்டா இந்த டிஎன்ஜிஓவி டாட் இன் இந்த வெப்சைட்ல போயிட்டு நீங்க அப்ளை பண்ண வேண்டியது தான். அதே மாதிரி ஜாப் லொகேஷனை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒவ்வொரு மாவட்ட வாரியா இங்க வந்து ரெக்ரூட்மெண்ட் பண்றாங்க அப்படின்னு சொல்றதுனால வித்தின் தமிழ்நாடு, தமிழ்நாடுக்குள்ள இருந்து தான் உங்களை ரெக்ரூட்மெண்ட் பண்ண போறாங்க. அதே மாதிரி இந்த Application நீங்க எங்க சப்மிட் பண்ணணும், எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது அபிஷியல் வெப்சைட், நம்ம கவர்மெண்டோடைய அபிஷியல் வெப்சைட், அதாவது W W W dot T N dot G O V dot in அந்த வெப்சைட்ல போய் நீங்க டைரக்டாவே ரிஜிஸ்டர் பண்ணிடுங்க. அதுல நெசசரி டாக்குமெண்ட்லாம் கேட்பாங்க, அதை டைரக்டாவே அட்டாச்மெண்ட் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் பொறுத்த வரைக்கும் இந்த வில்லேஜ் அசிஸ்டன்ட் இதோடைய எலிஜிபிள் என்ன இருக்கு அப்படின்னு சொல்லும்போது நீங்க கம்பல்சரி டென்த் வந்து குவாலிஃபைட் ஆயிருக்கணும். கம்பல்சரி நீங்க டென்த் குவாலிஃபைட் ஆகியிருந்தாதான் இந்த ஜாபுக்கு வந்து நீங்க அப்ளை பண்ண முடியும். அதே மாதிரி கேண்டிடேட் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது read and write in Tamil, அதாவது கம்பல்சரி அவங்களுக்கு வேற எந்த லாங்குவேஜும் வேற எந்த லாங்குவேஜ் தெரிஞ்சிருந்தாலும் ஓகே, ஆனா கம்பல்சரி அவங்க தமிழ்ல ரீட் பண்ணணும், அதே மாதிரி ரைட் பண்ணணும். அது மாதிரி கேண்டிடேட் தான் இதுக்கு எலிஜிபிள். இன்கேஸ் உங்களால ரீட் பண்ண முடியாது, படிக்க முடியாது, எழுத முடியாது அப்படின்ற சுச்சுவேஷன் சுச்சுவேஷன் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது இந்த ஜாபை வந்து நீங்க அவாய்ட் பண்ணிடுங்க. இங்க பாருங்க, ஒவ்வொரு மாவட்ட வாரியா எவ்வளவு வேகன்சி வந்து அலாட்மெண்ட் பண்ணிருக்காங்க, அதுக்கான டீடைல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க. Chennai twenty, Thiruvarur one thirty nine, Tirupattur thirty two, Ariyalur twenty one, Chengalpattu forty one, Ramanathapuram twenty nine, Villupuram thirty one, Cuddalore forty eight, Coimbatore sixty one, Dharmapuri thirty nine, Dindigul sixteen, Erode one thirty four, கள்ளக்குறிச்சியில கிடையாது, காஞ்சிபுரம் ஒன் not nine, கன்னியாகுமரியிலையும் கிடையாது, கரூர் டுவெண்ட்டி, கிருஷ்ணகிரி தேர்ட்டி த்ரீ, மதுரையில கிடையாது, மயிலாடுதுறை தேர்ட்டீன், Nagapattinam five, Namakkal sixty seven, Nilgiri அதுலேயும் கிடையாது, Perambalur twenty one, Pattukkottai seventeen, Ranipet forty three, Salem one nought five, Sivaganga forty six, Tenkasi twenty four, Thanjavur three nought five. தஞ்சாவூர்ல தான் அதிக வேகன்சி வந்து ப்ரொசீட் பண்ணியிருக்காங்க. அங்கே இருக்கிற பீப்புள் நீங்கள் டேரெக்டாகவே அப்ளை பண்ணி ஈஸியாக ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களுக்கு கிடைக்கும். தேனியை பொறுத்த வரைக்கும் கிடையாது. Thoothukudi seventy seven, Tiruchirappalli sixty, Tirunelveli thirty seven, Tiruppur twenty five, Tiruvallur one fifty one, Tiruvannamalai one nought three, Vellore thirty one, Virudhunagar thirty eight. அதாவது தேர்ட்டி எயிட் டிஸ்ட்ரிக்ட்ல one two three four five ஒரு ஃபைவ் டிஸ்ட்ரிக்டை தவிர ரிமைனிங் இருக்கிற தேர்ட்டி த்ரீ டிஸ்ட்ரிக்ட் வந்து நீங்க டேரக்டாவே அப்ளை பண்ணலாம். டேரக்டா அப்ளை பண்ணறதுனால ஒரு காம்படிஷன் இது ஒரு கம்மி. ஏன்னா அந்தந்த மாவட்டத்தில் இருக்கிற பீப்புள் மட்டும் தான் அப்ளை பண்ணுவாங்க, அவங்க மட்டும் தான் எலிஜிபிள். அதனால மொத்தமா இந்த ஜாப் வேகன்சி எவ்வளவு இருக்கு அப்படின்னு சொல்லும்போது எல்லா மாவட்டம், அதாவது முப்பத்தி மூணு மாவட்டங்களையும் சேர்த்து ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது வேகன்சி வந்து இருக்கு. இது ஒரு நல்ல கவுண்ட் தான். ஏஜ் லிமிட் என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லும்போது நீங்க ஜென்ரல் கேட்டகரியில இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது மினிமம் டுவெண்ட்டி ஒன் இயர்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணிருக்கணும். அதே மாதிரி தேர்ட்டி ஒன் இயர்ஸ்க்கு மேல நீங்க போயிருக்க கூடாது. அதே மாதிரி B C, M B C, B C M, S C, S T, S C A அது மாதிரி category minimum twenty one years வந்து இருக்கணும். மேக்ஸிமம் தேர்ட்டி செவன் இயர்ஸை வந்து கம்ப்ளீட் ஆகி இருக்கக்கூடாது. இன்கேஸ் நீங்க எக்ஸ் சர்வீஸ் மேன் அது மாதிரி கேட்டகரியில இருக்கீங்கன்னா மேக்ஸிமம் ஃபார்ட்டி எயிட் இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு எலிஜிபிள் இருக்கு. இந்த ஜாபை பொறுத்த வரைக்கும் செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி செலக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லும்போது இதுல ரிட்டன் டெஸ்ட் இருக்கும், அதுக்கப்புறம் வந்து இன்டர்வியூ இருக்கும். ரெண்டு ப்ராசஸ்ல வந்து இந்த ஜாபை வந்து அப்பாயின்மெண்ட் பண்றாங்க. ஃபர்ஸ்ட் வந்து ரிட்டன் டெஸ்ட் ஒரு நோட்டிபிகேஷன் கூடிய சீக்கிரத்தில் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க. அந்த டைம்ல எக்ஸாம் எழுதுற மாதிரி இருக்கும். ரிட்டன் டெஸ்ட் அண்ட் இன்டர்வியூஸ் ரெண்டுத்தையும் கம்ப்ளீட் பண்ணும்போது இந்த வில்லேஜ் அசிஸ்டன்ட் ஜாப் நீங்க செக்யூர் பண்ணிடலாம். அதே மாதிரி இதோடைய சேலரி பேக்கேஜ் எவ்வளவு இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது as per government notification twenty twenty five basic salary எவ்வளவு இருக்குன்னா eleven thousand one hundred to thirty five thousand one hundred இந்த ரேஞ்சுக்குள்ள இருக்கும். அப்போ அரௌண்ட் எப்படியும் நீங்க twenty eight twenty nine thirty அந்த ரேஞ்சில் வந்து கம்பல்சரி வாங்கிடுவீங்க. இயர் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஆக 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 பே ஸ்கேல் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே போக போகுது. இது ஒரு நல்ல ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ், நீங்க ஈஸியாகவும் ஸ்கோர் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு மாவட்ட வாரியாகவும் இதோட ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அதிகமாக இருக்கு. தயவு செஞ்சு படிச்சு கிளியர் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் இதை வந்து எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது கவர்மெண்டோடைய அஃபிஷியல் வெப்சைட் ஆல்ரெடி நான் சொன்னேன், W W W dot T N dot G O V dot in dot இந்த வெப்சைட்ல போயிட்டு நீங்க அப்ளை பண்ற மாதிரி இருக்கும். இந்த வெப்சைட்டோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்லயும் கொடுக்குறேன். நீங்க டைரக்டா அதுல இருந்து கூட அப்ளை பண்ணலாம். இந்த போஸ்ட் யாரு ரெக்ரூட்மெண்ட் பண்றாங்க அப்படின்னு சொல்லும்போது தமிழ்நாடு ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் அவங்க தான் ஃபாலோ பண்றாங்க. என்ன ஜாப்னு சொல்லும்போது வில்லேஜ் அசிஸ்டன்ட். நீங்க W W W T N dot G O V dot in அதுல போனாலே பிடிஎஃப் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதை கோ த்ரூ ஃபுல்லாவே பண்ணுங்க. ஸ்டார்டிங் டு எண்டிங் வரைக்கும் என்னென்ன கேட்டிருக்காங்க எல்லாமே ஃபாலோ பண்ணிடுங்க. அதுக்கு அடுத்தது வில்லேஜ் அப்ளிகேஷன் ஃபார்ம், அதை கிளிக் பண்ணி ஒன் பை ஒன்னா ஃபாலோ பண்ணிட்டு அதுக்கு அடுத்தது எக்ஸாம் டேட்ல என்ன என்னைக்கு வரும், எக்ஸாம் பேட்டர்ன் எப்படி இருக்கும், அதெல்லாம் ஒன் பை ஒன்னா அவங்க ஃபாலோ பண்ணிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். கவர்மெண்ட் ஜாப் தான் என்னுடைய எய்ம் அப்படின்னு நினைச்சு நிறைய பேர் படிச்சுட்டு இருப்பீங்க. உங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, இதை மிஸ் பண்ணாதீங்க. தயவு செஞ்சு ரிஜிஸ்டர் பண்ணி, இன்னும் டைம் இருக்கு, இன்னும் ஒரு பத்து நாள் இருக்கு, தயவு செஞ்சு ரிஜிஸ்டர் பண்ணி படிக்க ஆரம்பிச்சு கிளியர் பண்ணி வாழ்க்கையில முன்னேறுங்க. Thank you.